அப்பர் சாமி திரு இன்னம்பர் அப்படிங்கிற தலத்துல சொன்னாரு, தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன். நீங்க கோயிலுக்கு வந்தது, கையெடுத்து கும்பிட்டது, விழுந்து கும்பிட்டது, விளக்கேற்றியது, பூ கொடுத்தது, பூ தொடுத்தது, கண்ணீர் விட்டது, எல்லாத்தையும் எழுதிடுவாராம். அதே சமயத்துல அப்படிலாம் வராம வீட்டில் உட்காந்துட்டு காலையில எழுந்துச்சு உணவெல்லாம் முடிச்சு சாப்பிட்டு உட்காந்து அந்த சோபால உட்காந்தோம்னா அப்படியே ரிமோட் எடுத்து சேனல் சேனலாக மாறி மாறி பார்த்துட்டு இருந்தா அதையும் எழுதிடுவார். எல்லாம் எதுல சீரியல் வருமோ அதுதானே பார்ப்போம். அதனால எல்லா சீரியலும் பார்க்குற நேரம் முதற்கொண்டு எல்லாத்தையும் நேரம் வயசு எழுதிடுவார். இதில் அரை மணி நேரம், அதுக்கு 20 நிமிஷம், இது கால் மணி நேரம் அப்படின்னு மொத்தமாக எழுதி அன்னைக்கு கணக்கு போட்டு க்ளோஸ் பண்ணி முடிச்சிடுவார். இப்போ இதுவும் வினை தான். இது தீவினை, கோயிலுக்கு போனது நல்வினை. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கலாம்? நீங்கள் நல்வினையும் சம்பாதிக்கலாம், தீவினையும் உங்கள் கையில் தான் இருக்கு.